எல்லாருக்கும் வணக்கம் பத்திரிகை நண்பர்களுக்கு நன்றி ஐஸ்வர்யா ராஜேஷ் சொன்னது அத்தனை அவங்க முன்மொழிந்ததை நான் வழிமொழி அந்த கடைசியா சொன்னாங்க பாருங்க ஓடாத படத்துக்கு வெற்றி விழா அதை தவிர மீறி எல்லாம் ஐஸ்வர்யா ராஜேஷ் யாராருக்கு நன்றி சொன்னாங்களோ அவங்களுக்கெல்லாம் என்னோட நன்றி உரித்தாக அம்மா தாயே பின்னி எடுத்துட்டு அதை மட்டும் விட்டுருங்க அதை மட்டும் விட்டுருங்க உண்மையிலேயே செம ஜாலியா இருக்குது ஒரு ஃபங்க்ஷனுங்கிறது தான் இருக்கணும் எனக்கு இந்த ஃபங்க்ஷனை பார்த்தோன்னே நமக்கு என்ன டைலாக் தான் ஞாபகம் அட்ராசக அட்ராசக ஏன்னா இது அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததுன்னு பாட்டு பாடுற மாதிரி இருக்குது ஏன்னா அந்த காலத்து நானும் மணிவணன் சார்லாம் ஒரு ஃபங்க்ஷன் நடத்தினா தான் இருக்கும் இளவரசன் சாருக்கு நல்லா தெரியும் இது இன்னும் கொஞ்சம் கூடுதலா இருக்கும் என்ன கொஞ்சம் சின்ன வயசு ஒரு முப்பத்தஞ்சு வயசு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கொஞ்சம் கூடுதல் உற்சாகமெல்லாம் நாங்கள் வந்து யாருமே

ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி வந்து ஒரே நாளில் வந்து பாலை உணர் ரோஜாக்கு ரிலீஸ் விடுஞ்சா கல்யாணி ரிலீஸ் ஒரே ஹீரோ ஒரே டைர்கள் ரெண்டு ஹண்ட்ரட் டேஸ் பாலை உணர் ரோஜாக்கள் நூறாவது நாள் விழா எல்லாரும் வந்து கிட்டே ஏப்பா இன்னைக்கு கலைஞர தலைமையில் ஃபங்க்ஷனு கொஞ்சம் எல்லாரும் கொஞ்சம் டீம் கொஞ்சம் டீசெண்டாக இருந்துட்டீங்கன்னா நல்லா இருக்கு தயவுசு பேனருக்கு பின்னாடி போகாதீங்க கொஞ்சம் முன்னாடி வந்து உட்காருங்கன்னு சொல்லி அப்படி அடுத்தது வந்து ஜல்லிக்கட்டு போட நூறாம் நாள் விழா அப்போ முதலமைச்சர் வந்து மக்கள் தலைமை எம்ஜிஆர் கெஞ்சரா ஐயோ அவர் வர்றாருப்பா எல்லாரும் கொஞ்சம் நல்லா இருக்குப்பா அப்படின்னு சொல்லி அப்படி கெஞ்சி எங்களை எல்லாம் டீசெண்டாக மெயின்டைன் பண்ண வேண்டியிருந்தது ஆனால் இங்கே வந்து பேனருக்கு பின்னாடி போகாமே இவ்வளோ உற்சாகமாக இருக்கிறீங்களா அது ரொம்ப பார்க்கு இல்லை ஒரு ஃபங்க்ஷன் வந்து இப்படி தான் ஜாலியாக இருக்கணும் அதாவது வந்து இப்போ என்னன்னா இந்த தொடர்ந்து இந்த படத்தினுடைய ஃபங்க்ஷனில் எல்லாரையும் பாராட்டி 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 இப்போ யாரை என்ன பாராட்டுன்னு தெரியல என்ன அவ்வளோதான் பாராட்டியாச்சு இல்லை ஒரு காலத்தில் வந்து அப்படித்தான் இருந்தது சினிமா ஒரு காலத்தில் என்ன கண்டினியூஸாக ஹண்ட்ரட் டேஸ் வேலை கிடச்சிருச்சு ஒரு படம் ஹண்ட்ரட் டேஸ் பி வாசி டைரக்ஷன் நான் தான் ஹீரோ வேலை கிடச்சிருச்சு ஹண்ட்ரட் டேஸ் ரஜினி சாரை கூப்பிட்டு தலைமை தாங்க வச்சு ஃபங்க்ஷன் பண்ணியாச்சு அடுத்த மாசமே நடிகன் ஒரு படம் ஹண்ட்ரட் டேஸ் கமல் சார் கூப்பிட்டு பங்கன் பண்ணியாச்சு அடுத்த மாசமே ரிக்ஷா மாமன் ஒரு படம் ஹண்ட்ரட் டேஸ் பாலச்சந்திர சார் பாரதி ராஜ சார் கூப்பிட்டு ஹண்ட்ரட் டேஸ் பண்ணியாச்சு மறுபடியும் பிரம்மான் ஒரு படம் ஹண்ட்ரட் டேஸ் அட போங்கப்பா ஹண்ட்ரட் டேஸ் எல்லாம் வேண்டாம் சும்மா வேற வேலையில தேவை இல்லாம ஐயா செலவு பண்றீங்க அப்படியே ஆகி போச்சு வாட்டர் வெற்றி வேலை டேஸ் ஆச்சு பி வாசர் வந்து சார் ஹண்ட்ரட் டேஸ் வேண்டாம் சார் பாப்பா சார் ரெண்டு அந்த அளவுக்கு தம் பிடிக்கும் பார்த்தோம் இன்னும் இரநூறு நாள் ஓடி இரநூறாவது நாளைக்கு வந்து ஹண்ட்ரட் டேஸ் பங்கன் அப்படி ஒரு காலகட்டம் வந்தது தொடர்ந்து அண்டர்டேஸ் ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷன் புது மனிதன் பிரம்மா அது இது ரிக்ஷா மாமன் ஓடி வேண்டாம் யா ஃபங்க்ஷன் வேண்டாங்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு ஏன்னா திரும்ப திரும்ப மணிமணன் சார் டைரக்ஷன் பி வாஸ் சார் டைரக்ஷன் நான் ஹீரோ குஷ்பு ஹீரோயின் பானுபிரியா ஹீரோயின் கௌதம் ஹீரோயின் மாற்றி மாற்றி ஒருத்தரையே புகழ் திட்டத்தை என்ன ஆகிறது அந்த மாதிரி அப்படி வந்து இந்த ஃபங்க்ஷன் வந்து நடந்துருச்சு எல்லாத்தையும் பாராட்டி பேசி ஆளாளுக்கு அதுதான் ஐஸ்வர்யா ராஜே சொன்னது நான் அப்படியே வந்து அந்த இதை தவிர நான் வந்து அப்படியே ஏற்றுக்கிறேன் இது இது இல்லை திரும்ப திரும்ப சொன்னால் யாராச்சும் நோட் பண்ணால் விட்டாங்கன்னு வச்சுக்கோங்க இப்போ இந்த யூடியூப் அது இதெல்லாம் வந்தோடனே கேப்ஷன்ஸ் பின்றாங்க சாதாரண விஷயம் நம்ம பேரையே சொல்லி இருக்க மாட்டோம் பேரை போட்டு மரணக்கலாய் செம மாஸ் அடிச்சு பின்னிட்டோம் நம்மளுக்கு எல்லா பத்திரிக்கை நண்பர்களும் நம்ம நண்பர் தான் நண்பர்கள் தான் நான் ஓப்பனா சொல்லிடுறேன் பொதுவாக இப்போல்லாம் அடிக்கடி கூலிங் கிளாஸ் போயிட்டு வரேன் அதுக்கு என்ன காரணம் கொஞ்சம் வயசாகிடுச்சு வேறேனா இந்த லெஃப்ட் கண்ணில் வந்து கொஞ்சம் தண்ணி வந்துட்டே இருக்குது அது அப்படியே கண்ணில் கண்ணு மூக்கில் இருக்கிற இது வழியாக போய் தொண்டைக்குள்ளே போகணும் இதுதான் எல்லாத்துக்கும் சிஸ்டம் அது நம்மளுக்கு கொஞ்சம் அடைச்சிருச்சுன்னு தண்ணி அடிக்கடி வெளியே வந்துட்டுருக்குதான் அதனால வந்து அப்பப்போ இப்படி தொடச்சிக்குவேன் போன இசையை வெளியிட்டு விழாவில் ராஜா ராஜேஷ் வந்து எனக்கு சத்யராஜ் சார் பார்க்கல எங்கள் அப்பா நியா வந்து சத்தியமாக எனக்கு அழுகாச்சு வரலீங்கண்ணா நான் இப்படிண்ணா நம்ம அப்பளோ சென்டிமெண்ட் கேரக்டர் இல்லைங்க அவ்வளவு சென்டிமெண்ட் கேரக்டர் இல்ல யூடியூப்ல ஒன்னு சத்யராஜ் கண் கலங்கினார் ஏற்கனவே நண்பன் படம் ஹண்ட்ரட் டேஸ் நீங்க சிவா நீங்க வந்துருந்தீங்க நண்பன் படம் ஹண்ட்ரட் டேஸ் நம்ம நடிகர் சத்யன் நம்ம மாதமட்டி சிவகுமாரனோட பையன் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நண்பர்கள் வந்து பரிசு கொடுக்குறாங்க அதில் வந்து நம்ம கார்த்திக் வந்து அவர் மாதமட்டி சிவகுமாரன் தான் எனக்கு சினிமாவுக்கு அனுப்பிச்சி வச்சார் அது ஒரு க கதை அது ஒரு தான் அனுப்பிச்சு வச்சாரு சத்தியனுக்கு அவார்டு கொடுக்கல கார்த்தி வந்து மாறாமட்டி சிவகுமார் கொஞ்சம் லேசா கண் கலங்கிச்சு நம்மளுக்கு இந்த ஓட்டையா இருக்கிறங்காட்டி கொஞ்சம் ஹெவியா தண்ணி வந்தது இப்படி எனக்குன்னு தனியா ஒரு கேமரா தனியா ஒரு கேமரா அந்த கேமரா எடுக்கவே மாட்டேங்கிறாங்க ஏன்னா கொஞ்சம் அடுக்கு மொழியில் சொல்லாம டிஆர்ஸ் வந்தாத்தி இப்போ சரி ஃபீல் பண்ணி அண்ணனுக்காக அழலான்னு பார்த்தா அதுக்கும் முடியல ஒரு கேமரா இப்படியே எனக்காக வச்சிருக்காங்க இப்போ அழகாச்சு நின்று போச்சு அது மாதிரி பல ரகலைகள் பல தருணங்கள் சரி இப்ப நம்ம ரகலையா பேசிக்கலாம் ஏதாச்சும் ஒரு நல்ல நல்ல விஷயம் பேசணும் அந்த நல்ல விஷயம் வந்து எல்லாருடைய திறமையை பாராட்டியாச்சு தினேஷ் சாருடைய திறமை அவங்க நடிச்சவங்க எல்லாத்தினுடைய டேலண்டை பாது பாராட்டியாச்சு இதுல வந்து என்னுடைய அன்பு தம்பி சிவாவினுடைய நட்பை பத்தி சொல்லணும் அதான் இதுல வந்து முக்கியமான ஒரு விஷயம் என்ன நம்ம விளையாட்டுத்தனமாக பேசிட்டு போயிட முடியாது ஏன்னா ஒரு நண்பர்களுக்காக இறங்கி வந்து அவர் செய்கிறது வந்து நான் நினைக்கிறேன் அவர் அந்த உதவிங்கிற வார்த்தையை வச்சு பண்ணியிருக்க மாட்டார் அதில் வந்து அவருக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்குது அந்த மகிழ்ச்சி இருக்கிறதுனால தான் இந்த நண்பர்களுக்காக இப்படி ஒரு காரியத்தை இறங்கி பண்ணுறாரு நம்மளுக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பாத்தா நீ நினைக்கும் போதை வரும் நன்மை செய்து பாருன்னு ஒரு பாட்டுக்கு உங்களுக்கு யாருக்கு அந்த இந்த போதை அது கிடையாது நீ நினைக்கும் போதை வரும் நன்மை செய்து பாருன்னு சங்கே முழங்கு படத்தில் சிலர் குடிப்பது போல நடிப்பார் சிலர் நடிப்பது போல கண்ணதாசன் சார் பாட்டு பாடல் வரி வரும் அதாவது நட்புங்கிறது வந்து வந்து கொடுத்து ஒரு மகிழ்ச்சி இருக்குது அதனால கொடுக்கறாங்க அது வந்து அப்படியே ரிட்டர்ன் பாருங்க அருண்ராஜா காமராஜா டீம் அந்த அவர் பண்ண வேலை வந்து அந்த நட்பு வந்து எந்த பிரதிபலனும் அருண்ராஜா காமராஜ் வந்து நீங்க உதவி இப்படி ஒரு படம் எடுக்கல உங்களுக்கு அந்த உதவி செய்கிறதுல மகிழ்ச்சி அவருக்கு இப்படி ஒரு படம் எடுக்கிறதுல மகிழ்ச்சி இந்த எல்லா மகிழ்ச்சியும் சேரும்போது ஒரு அற்புதமான படைக்கு வந்துடுது இதுக்கு ஒரு நல்ல உதாரணமாக இளவரசன் சார் எனக்கு ஒரு லவ் சாங் சார் வேண்டாம் அது ஒரே குழப்பமா இருக்குது எனக்கு பூஜைக்கு பூஜைக்கு வந்த மலர்னு ஒரு படத்தில் ஹீரோயின் சாவத்திரியம்மா ஜெமினி கணேஷன் சார் பார்த்து பாடுவாங்க ஒரு காதல் காமம் அதை பற்றி பாடையில் உங்கள் நம்மளால் கொஞ்சம் அதை பற்றி டிஸ் பண்ணிக்கணும் அழகென்ற விருந்தொன்றை பரிமாறினேன் அதை பரிமாறும் வேளையில் பசியாறினேன் எப்படி ஒரு வாத்து இது கவிஞரை தவிர யாராச்சும் போட முடியுமா கண்ணதான் சார் கவிஞர் கைதட்டுவார் பாருங்க அழ ஹீரோயின் வந்து ஹீரோவை பார்த்து போடுறாங்க ஜெமினி கணேஷ் சாரை பார்த்து பூஜைக்கு வந்த மலருங்கிற பொழுதுல விஸ்வநாத சார் ராமார்த்தி பாடல் அழகென்ற விருந்தொன்றை பரிமாறினேன் அதை பரிமாறும் நேரத்தில் பசியாறினேன் இதுக்கு அதுக்கு ஏதாச்சும் மேட்ச் ஆகுதா இல்லை இல்லை சரியா சரியா டோன் இதுக்கு தயவு செய்து கைதட்டி வயசு வயசை கேரக்டராது எங்க யார் என்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல வந்த படம் கரெக்ட் கரெக்ட் சூப்பர் லைன் அப்படின்னீங்கன்னா வயசு தெரிஞ்சு போயிட மாட்டீங்க அது மாதிரி வந்து என்னன்னா இந்த படத்துல வந்து எனக்கு இந்த படத்தினுடைய வெற்றியில எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம்னா சினிமாவின் பார்வை இந்த மாதிரி படங்கள் நோக்கி திரும்பும் இப்போ இந்த மாதிரி படங்கள் வந்து வெற்றி அடைகிறதுக்கு வந்து ஒரு பின்னாடி ஒரு பெரிய பேக் போன் வேணும் அதுதான் வந்து சிவகார்த்திகேயன் அப்படிங்கிற வந்து ஒரு ஒரு சக்சஸ்ஃபுல் ஹீரோ அப்ப என்ன அட்ராக்சன் சிவகார்த்திகேன்னு இப்படி ஒரு படத்தை எடுக்கிறார் அவர் ஹீரோ இல்ல ஒரு ஹீரோயின் சென்ட்ரிக் படம் அவர் ஒரு சின்ன கேரக்டர் பண்ணிட்டு போயிடுறாரு அவர் ஒரு படம் இப்படி எடுக்கல இந்த இதே வந்து அவர் ப்ரொடியூசர் இல்லாமல் யாரோ ஒருத்தர் ப்ரொடியூசர் இந்த கவனம் வந்து இந்த படத்தின் பக்கம் திரும்பாரு இப்ப தாரே சமீன் பெருன்னு ஒரு படம் ஆமீர் கான் ஆமீர் கான் பண்ணாரு அவர் செகண்ட் தான் வருவார் ஒரு குழந்தையினுடைய அந்த அதுக்கு பின்னாடி டிஸ்லெக்ஸியா அந்த டிஸ்லெக்ஸியா பிரச்சனையை பற்றி ஒரு படம் இது ஆமீர் கான் எடுக்கும் போது தான் அந்த படத்துக்கு மேலே ஒரு கவனம் திரும்புது ஆகவே இந்த படத்தினுடைய வெற்றி வந்து ஒரு சமுதாயத்துக்கு பயன்படுற ஒரு விஷயம் ஒரு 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 வெற்றி அதுதான் நான் சிவா வந்து நான் ரொம்ப பாராட்டுறேன் ஏன்னா இப்படி ரிஸ்க் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அவர் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஹீரோ ஒரு சேலபிள் ஹீரோவாக இருக்கில்ல அவரை மெயினாக சென்டர் பண்ணி ஒரு மாசான ஒரு படத்தை வந்து எடுத்தாருன்னு வச்சிங்களேன் அவர் வந்து மினிமம் கேரண்டியாக சம்பாதிச்சு போனான் ஆனால் இப்படி ஒரு படத்தை எடுக்கும்போது அவர் வந்து இந்த சினிமாவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சேவை செய்கிறாரு அதுதான் எனக்கு இந்த படத்தில் வந்து உங்களுக்கு ரொம்ப பாராட்டம்னு ஆசைப்படுற ஒரு விஷயம் அதுதான் என்ன இதை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை இல்ல இதை செய்ய வேண்டிய அவசியமில்லை அப்படி செய்யும் போது எப்படி நீங்கள் செய்யும்போது அருண் அவர் அருண்ராஜா காமராஜ் வந்து ஒரு ஒரு அவருக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்குன்னா நீங்கள் தயாரிப்பாளராக இருக்கிறனால அதான் கலை சைலண்டாகவே கொஞ்சம் முன்னாடி வந்தால் தான் கூட பார்த்து அதே மாதிரி நம்ம ப்ரொடக்ஷன் மேனேஜர் சங்கர் அவரை பற்றியெல்லாம் இல்லை என்ன வந்து இல்லை என்னைக்குமே என்னைக்குமே இந்த ப்ரொடக்ஷன் மேனேஜருங்க ஃபுட்பால் மாதிரி சார் காலையில் இன்னைக்கு நைட் ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் போகலாம் சார் சரி காலையில் ஒரு ஏழு மணிக்கு வந்துடலாம் சார் என்ன நினச்சிக்கிறீங்க பன்னெண்டு மணிக்கு போய் வயசு என்னென்னு தெரியுமா காலையில் ஏழு மணிக்கு வந்தா நான் எப்படிங்க பாரு வைட்டமின் மாத்திரையெல்லாம் எடுத்து முன்னாடி வீசினேன் இத்தனை மாத்திரை சாப்பிட்றேன் இதெல்லாம் வச்சுட்டு சார் இல்லை சார் நீங்க நல்லா ஃபிட்டாக தான் சார் இருக்கிறீங்க கதையில வேற ஏதோ பிரச்சனைக்கு சாப்பிடற மாத்திரம் மாதிரி காட்டுற விட்டமின் மாத்திரம் இப்படியெல்லாம் எல்லாம் சண்டை போடுது பட் இருந்தாலும் கூட சிரிச்சுக்கிட்டே வந்து எல்லா ப்ரொடக்ஷன் மேனேஜருக்கும் அந்த ஃபுட்பால் தான் அவங்க அதுல அல்லாடி வந்து வெளியே வர்றதுக்குள்ள ஒரு பெரிய விஷயம் அது மாதிரி இந்த படத்தினுடைய வெற்றி ரொம்ப மகிழ்ச்சியாகிறதுக்கு காரணம் இது வந்து ஒரு பெரிய நான் ஏற்கனவே இசை வழியிட்டு விழாவில் பேசியாச்சு ஒரு ஒரு திரைப்படத்தின் வெற்றி பராசக்தியின் வெற்றி ஒரு சமூகத்தின் வெற்றி நாரோடி மன்னனின் வெற்றி ஒரு சமூகத்தின் வெற்றி வேரம்பூதின் வெற்றி ஒரு சமூகத்தின் வெற்றி அந்த மாதிரி இந்த படத்தின் வெற்றி வந்து ஒரு சமூகத்தின் வெற்றி ஹீரோயின் சென்ட்ரிக் பண்ணி படம் எடுக்கணுங்கிற ஒரு ஆர்வத்தை தூண்டுற வெற்றி இது ஒரு காலத்துலேருந்து ஹீரோயின் சென்ட்ரிக்கு படங்கள் வந்து சாவத்திரி அம்மா இருந்தது அதுக்கப்புறம் வந்து சுஜாதா அம்மா காலத்தில் பாலச்சந்திர சார் காலத்தில் வந்து அவ்வளோ ஒரு தொடர் கதை அரங்கேற்றம் இப்படி நிறைய படங்கள் வந்துக்கிட்டு இருந்தது அது எங்கே குறைஞ்சினா டிவி சீரியல் வர அப்புறம் டிவி சீரியலில் பூரா ஹீரோயின் சென்ட்ரிக் கதை வரதுனால அந்த ஆடியன்ஸ் பூரா கட் ஆயிட்டாங்க இப்போ இது என்ன விஷயம்னா மறுபடி வந்து ஹீரோயின் சென்ட்ரிக் படத்தை அதே மாதிரி ஃபேமிலியை சென்டர் பண்ணி எடுக்காமல் இந்த மாதிரி கேம்ஸு புரட்சிகரமான விஷயம் ஒரு பெண்ணியம் பெண் விடுதலை இதை வச்சு எடுக்கையில் வந்து இன்னும் பத்து பேருக்கு அப்படி அப்படி எடுக்க தோணும் அதில் ரொம்ப எனக்கு வந்து ராஜா காமராஜர் அவர்கள் நன்றி சொல்லிக்கிறது அந்த ஒரு தைரியமாக ஒரு பெண்ணு ஒரு பொண்ணு வந்து வெளியே வரையில பின்னாடி பெரியார் படத்தை காட்டினீங்க பாருங்கள் கோடானு கோடு நன்றி அதை நேற்று விளம்பரத்தில் ஏன் போடப்பட்டிருக்குன்னா அந்த படத்தை காட்டில நிச்சயமா தியேட்டரில் கிளாப்ஸ் பின்னிருப்பாங்க அப்பதான் அது விளம்பரத்தில் வரும் அதனால் வந்து இந்த மாதிரி வெற்றிகள் வரையில புரட்சிகரமான சிந்தனைகளோடு கமர்ஷியலாக எப்படி ஒரு படத்தை சொல்றது ஒரு கதையை சொல்றது அப்படிங்கிறது பெரிய நன்றி இப்படி ஒரு அற்புதமான டீம் விட்டு சிவாவுக்கு மிகப்பெரிய நன்றி வணக்கம்